இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டா நாங்க 6 பிள்ளை 100 குச்சம், நாங்கள் 6 பிள்ளை 100 குச்சம், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா,
ஆறு பிள்ளை நூறு கூத்தோ, ஆறு பிள்ளை நூறு கூத்தோ, எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ.
எங்களை ஆதரிக்க. சபையோர்களே, பெரியோர்களே,
பெரியோர்களே,
சபை நிறைய வந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள், சபையோர்கள், என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த திசையன் விளை குஞ்சன் விளையுமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே கொலுவிருந்து வரக்கூடிய அருள்மிகு வடக்கு திசை சுடலையாண்டவர் திருவாலயம் இந்த ஆலயம்.
தாய்மார்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, கலைவாணர்களே, இளம் சிங்கங்களே, சகோதரர்களே, என்ன இந்த நகரத்தில் வரக்கூடிய இந்த பெரிய ஆலயம்
அப்பேர்பட்ட இந்த மாயாண்டி சுடலையின் திருவாலயத்திலே பேச்சியம்மா முண்டசுவாமி அப்பேர்பட்ட இந்த ஐயாவுடைய ஆலயத்தில் நாமனுடைய வில்லிசையை இந்த ஆலயத்திற்கு வரவழைக்க வேணும் என்று 4வது வருடமாகவே நாமளை அன்போடு இங்கு வரவழைத்து உள்ளார்கள்.
திருவாலயத்தில் அம்மா ஆலயத்தில் வேண்டுமென்று வரவழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாம் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அந்த ஆலயத்திலே முதலாவது சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டும்.
அனைவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு என்ன வேண்டுமானால் ஏன் அவருக்கு ஆரம்பிக்கணும்
அகில உலகத்திலேயே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர்தான்.
அப்படின்னா என்னென்ன?
அப்படி இருப்பதனாலே ஐயனாருடைய திருக்கதைகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
அம்மா பாட போகிறோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள்,
இருந்தாலும் கதை குற்றங்கள்,
கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறைகள் இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
பொருள் குற்றங்கள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் முன்னாடி இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமலே பாடினாலும்
நாங்கள் பாடிட்டாலும்
தெரிந்து பாடினாலும் தெரியாமலே செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் 6 பேர்களையுமே ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தவறு செய்தால் ஆதரிப்பீர்களோ? கேட்டுக்கொள்கிறோம் ஐயா.
பாதி மதி மான் மழுவோம்
ஆமையா
கங்கையோடு பணிந்து
ஆமோ
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதி சிவன் முகமது கலிதமாகி
அமையா
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் எந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போல்
ஐந்து மைந்தர்கள் தொழினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகரபுத்திரனாகவே வந்து உதித்த
இலங்க தோன்றி அமையா வந்து உதித்த
தருமஞான சாஸ்தாங்கதையை பிரித்து சொல்வோம்.
சொல்வோமே. ஏ
தானாகிய பொண்ணு வள்ளி கைலா,
ஆசத்திலே
தானாகிய பொண்ணு வள்ளி கைலா,
கைலாசத்திலே
அங்கே தற்கை சிவமானும் கொலுவீர்
இருந்தாரே
ஆதி வெள்ளி என்னும் கைலா,
கைலாசத்திலே
அங்கே அரனோடு பார்வதியும் கொலுவீருந்தார்.
இருந்தாரே
சாமி இந்திரலோகமெனும் பட்டேன,
பாட்டேனத்தில்
அங்கே இந்திரன் இந்திராணியும் கொலுவீருந்தார்.
இருந்தாரே
சந்திரலோகமெனும் பட்டேன,
ஏனத்தில்
அங்கே சந்திரன் சூரியனும் கொலுவீருந்தார்.
இருந்தாரே
அங்கே சத்தியலோகமெனும் பிரம்மலோகம்
லோகத்தில்
சுவாமி சதிர்முகன் சரஸ்வதியும்
இருந்தாரே
அங்கே வளரும் வைகுண்ட தலமதில், அங்கே வளரும் வைகுண்ட தலமதில் மாயவன் பச்சை மலைச்சுமியும் கொலுவீரு.
நலமாரியே நலமாரியே இருந்தாரே.
தலமாதிரே ஐயோ தலமாதிரே வாழும் பச்சமாலோ வேச்சுமையோ இருந்தாம். ஏ
ஒரு 10 ஒரு கோடி தேவர்கள் அங்கே 48,000 கோடி
இதவர்களும் கொடிரிசிமார்களும்
அகஸ்தியரோடு புலத்தி
புலசி தருவோ
அங்கே அழகு கலை கோட்டு மாமூனி
முனியோ
அங்கே அமரர் தேவரோடு முனிவர்கள்
முனிவேகளுவே
அஷ்டதிக்கு பாலர்களும் கொலுவீருந்தார்.
கொலுவீருந்த
அங்கே நந்தி படைகளோடு பூதங்களும்
பூதேகளுவே
அங்கே நந்தி படைகளோடு பூதங்கள்
பூதேகளோ
கையிலையில் 4 லட்சம் கோடி.
வியாபாரையோ.
வடைகளோடே போதேகளோ ஓ ஐயோ பூதேகளோ கையிலை 4 லட்சம் கோடி பேய்பாடையோ ஏ.
அப்பேற்பட்ட இறைவன் வாழும் அந்த கைலாச வாசலில்
கைலாசவாசலில்
ஆண்டவனாகிய சாட்சாதி சிவபெருமானோடு யானை தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனங்களோடு சக்தியோடு ஆண்டவன் கையிலே கொலுவிருந்து வருகின்றார்.
சிவபெருமானோடு போர்வையும் ஆசனங்களோடு கொலுவிருந்து வருகின்றார்.
அப்படி கொலுவிருக்கும் இறைவனாகிய சிவபெருமான்
சிவபெருமான்
ஈரேழு 14 உலகத்தை இறைவன் படைத்து 224 புவனங்களையும் ஆண்டவன் படைத்தார்.
இறைவன் படைத்து படைத்தார்.
7 சப்தா சாரங்களாகப்பட்ட கடல்களை படைத்து கல்லுக்குள் இருக்கும் தேரையவும் தாயார் கற்பையுக்குள் வாழும் சிசுவையும் முட்டைக்குள் உருவாகும் குஞ்சியவும் ஆண்டவன் படைத்து ஓர் அறிவு முதல் 6 அறிவு படைத்த நாமலை போன்ற மானிட மனுக்களை படைத்தார்.
படைத்து தேரையவும் சிசுவையும் படைத்து 6 அறிவு படைத்த மானிட மனுக்களை படைத்தார்.
இறைவனாகிய சிவபெருமான் இப்படியாகவே படைத்த உலகத்திலே இதற்கெல்லாம் முக்கியமாகவே மூ உலகத்தை படைத்தார்.
சிவபெருமான் உலகத்தில் மூ உலகம், எந்த உலகமெல்லாம்?
அதலை சுதலை ஆதி பாதாள உலகம்.
உலகம் உலகம்
அதலை என்று சொன்னால் ஆகாய உலகம், அதுவே தெய்வ கைலாயம்.
உலகம் தெய்வ கைலாயம்.
சுதலை என்று சொன்னால் நாமல் அனைவர்களுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா, இந்த மத்தியலோகம்.
ஆமா, இந்த மத்திவ லோகம்
ஆதி பாதாள உலகம் என்று சொன்னால் நாமளுக்கும் கீழே ஒரு உலகம் உள்ளதாம்.
அப்படின்னா ஓ அண்ணாச்சி, நம்ம கீழே ஒரு உலகம் இருக்கு. சித்து டிவி அண்ணாச்சி, கடப்பாறையும் ஒரு பிகாசும் எடுத்து வரோம். அந்த பாதாள உலகத்தை கண்டுபிடிக்காம போகக்கூடாது. அவ கீழே உலகம் இருக்குன்னு சொல்லிட்டா. நம்ம ரெண்டும் சேர்ந்து நம்ம ரெண்டும் எப்படியாப்பட்ட ஆளு,
நீங்க ரொம்ப நல்ல ஆளு.
மம்பட்டி தூக்குவோம், ஆனால் வெட்ட முடியாது. கடப்பாறை தூக்கி குத்துகிறா நீரு.
அப்பேற்பட்ட ஆதி பாதாள உலகத்திலே அசுர அரக்கர் குலத்துக்கெல்லாம் தலைவனாக ரிஷியமுகா வர்ணனும் இரத்த கன்னியால் பெண்கொடியாளும் இருபேர்களும் தவமிருந்து பெற்றெடுத்த திருமகன் அவன் பெயருதான் வல்லரக்கராச்சுதன்.
உலகத்தில் தலைவனாக பெண்கொடியாளும் திருமகன் வல்லரக்கராச்சுதன்.
அவனுக்கு 16 வயதிலே நாட்டை பட்டத்தை சூட்டி அம்மான் மகளாகிய பவளக்கன்னியை என்னும் பெண்ணை மணமுடித்து நாட்டையே அரசு பரிகாரங்களை செய்து வருகிறான்.
சூட்டி மணமுடித்து எப்படி எப்படி
வல்லரக்கராச்சுதந்தா ராச்சுதன், வல்லரக்கராச்சுதந்தா ஆதி பாதாள உலகமெல்லாம் அவன் 16 வயதுக்குள்
ராஜூதந்தா ராஜூதந்தா உலகம் எல்லாம் உள்ள வயதுக்குள்ளே
அவன் பட்டமதை சூட்டுவானா.
வாரா சூட்டு வார
செங்கோலை தான் பிடித்து சிம்மாசனம் தானம் வந்து வாசம் புகழ் சூடு உலகமெல்லாம் ஐயா உலகமெல் வரிசையோடு ஆண்டு வாரான்.
பிடித்து நான் பிடித்து நன்றி தானமர்ந்து உலகமெல்லாம் உலகம் எல்லாம் உலகமெல்லாம் வாராண்டு வாரார்
அரக்கன் வரிசையோடு ஆண்டு வாரான்.
வாராண்டு வாரார்
அங்கே வரிசையோடு ஆண்டு வாரா, ஆமையோ வரிசையோடு ஆண்டு வாரா. ஏ ஏ ஏ
வாசம் புகழ் சூடு உலகமெல்லாம் அவன் வரிசையோடு ஆண்டுவான்.
உலகமெல்லாம் வாரா
அவன் செங்கோலை தான் விடு சிம்மாசனம் தானம் வந்து அவனி புவனமில் அப்படி அரசாண்டு வாரபோல் பாதாள உலகத்தில் 12 வருடகால் ஒரே பஞ்சம் வந்து சேருதை நாளை உருண்டவன்
பிடித்து அமர்ந்து எல்லாம் போது தீர காலோ ருதையோ வஞ்சோ
வலி வலி தாங்க முடியல.
நாயகனை தோற்றவன் ஆளாக்கு உருண்டவன் அது அரக்கனையும் தோற்றவன் மறக்க உருண்டவன் அது மன்னவனை தோற்றவன் தாலி விச்சும் பீலிவி தலையளவு பஞ்சமை அது பிள்ளைகளை விலை கொடு ஒரு தவிடு வாங்கி உண்டவன்
வஞ்சோ உருண்ட வஞ்சோ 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 தோற்ற வஞ்சோ லிவிட்டோ மாயோ கொடுத்து வஞ்சோ.
ஆதி பாதாள உலகம் எல்லாம் பஞ்சங்கள் ஏற்பட்டது.
ஆமையா
அவன் பொக்கிசத்தை பார்த்தான், பொருளெல்லாம் குறைந்து போய்விட்டது.
குறைந்து விட்டது,
அவன் களஞ்சியத்தை பார்த்தான், கஜானா காலியாச்சு.
காலியா போச்சு.
பணப்பெட்டியை பார்த்தான், பணமெல்லாம் குறைந்து போயிருக்கு.
ஆமையா அழைக்கின்றார்.
உடனே மந்திரி அழைத்தான். அடே மந்திரி, நான் இந்த நாட்டுக்கே ஒரு அரசனாக இருக்கும் போது
என்ன மன்னா? அது உண்மைதான்.
சாமி.
மக்கள் இது நாள் இதுவரைக்கும் எனக்கு பகுதி கொடுக்கவில்லை, பணிந்து நடக்கவில்லை, இருசால் கொடுக்கவில்லை, என்னை ஏனென்றும் கேட்கவில்லை அப்பா.
பயந்து நடக்கவில்லை. ஆமா,
எனக்கு கப்பம் கொடுக்கல, யாருமே காணிக்கை செலுத்தவில்லை.
செலுத்தவில்லை.
அதனால நான் இப்பமே போய் அவனிக்கடை 56 தேசத்துக்கும் சென்று பகுதி பணம் வேணும்னு நீ போய் பறை ஓசை அடிச்சிட்டு வா
என்ன செய்யணும்? சென்று பரயோசை அடிக்க ஐயா.
அப்படின்ன உடனே ஆட்டுமென்று சம்மதித்து
சரி, மந்திரிமார்கள் சம்மதித்து
அவனிக்கடை 56 தேசத்துக்கும் சென்று மந்திரியானவன் அடித்தான் பறை ஓசை.
ஆமையா அடிக்குகின்றான் பறையோசை.
அவன் பறை ஓசை அடித்த போது பாதாள உலகத்து அரசர்கள் பார்த்தார்கள்.
என்னாச்சு? ஆமா, பறையோசை சத்தத்தை கேட்டு பாதாள, அதாவது பாதாள உலகத்தில் உள்ள அரசரெல்லாம் எழுந்து ஓடி வருகிறார்கள்.
ஓடி வருகிறார்.
அடே மந்திரி, எங்க வந்து யாருக்கிட்ட பகுதி பணம் வேணும்னு கேட்கிய?
என்ன மன்னா, நாட்டுடைய நிலைமை அறிந்தியாப்பா?
நாட்டிலே பஞ்சம் வந்த நாளையிலிருந்து நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிள்ளை குட்டிய பூரா
ஏக காத்தடிக்கு ஏக புழுதி அள்ளி கொண்டாந்து தட்டுதப்பா.
அப்படி இருக்கும்போது எங்களால எப்படி பகுதி பணம் கொடுக்க முடியும்
ஆமா,
அவன் நாடு விளையட்டும், நல்ல மழை பொழியட்டும், பூமி விளையட்டும், பொண்ணு மழை பொழியட்டும், சீமை விளையட்டும், சிறு சம்பா நெல் விளையட்டும்.
பொண்ணு மழை பொழியட்டும். ஆமா ஆமா, விளையட்டும்.
விளைந்த பிறகு உங்களுக்கு சேர வேண்டிய கிஸ்தி பணத்தை தாரமண்ணா.
ஆமா, ஆ கொடுக்க முன்னா
அப்படின்னு உடனே அப்ப மந்திரி சொன்னா, எங்கள் மன்னனாகிய வல்லரக்கன் உங்களை பகுதி பணம் தரும்படியாக எங்களை அனுப்பி வைத்தார்னா.
சரி, எப்படி? ஆமா, என்ன மன்னா?
ஏய் மந்திரி, இவ்வளவு தூரம் சொல்லியும் பகுதி பணம் வேணும்னு நிக்கிய
அதான உனக்கு கொஞ்சமா கூறுவாடு இருக்கா?
மவன, பகுதி பணம் வேணும்னு சொன்னா நான் சொல்லுவதை போய் அப்படியே நீ அவங்கிட்ட போய் சொல்லு.
அதே மகனே அப்படின்னு அப்படின்னு நின்னு வையி, உன் சேட்டெலும்ப ஒடிச்சு போடுவோம் பார்த்துக்கோ.
ஆ
அதுக்கு மேல் பேசணுன்னு வையி, கையில் இருக்கு பாத்தியா?
ஆ என்னது?
என்னது? விரம்பு.
ஆமா,
விரம்பிட்டு சப்பு சப்பு சப்புன்னு போட்டு ஒன்று வெளுத்துருவோம் பார்த்துக்கோ.
ஏ நீ தான் 12 வருஷம் கஞ்சி கொடுக்காம இப்போ சாகட்டுமா பிறகு சாகட்டுமான்னு கிடக்கியே, நீ எங்கே அடிக்க?
நாங்கள் பசியோட பசியாக இருந்தாலும் எங்களுடைய வகுத்தரிச்சத்தினால நாடு செழிக்கலை.
ஆ சரி.
எங்கள் பிள்ளைகளெல்லாம் விலை கொடுத்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
அதாவது தவிடு கிடைச்சாலும் கிடைக்கும், தங்கம் கிடையாத பஞ்சம்,
தங்கம் கிடைச்சாலும் கிடைக்கும், தவிடு கிடைக்காது.
தவிடு கிடையாத பஞ்சம்.
கஞ்சி குடிக்காம புத்தி பரண்டு போச்சு.
கொடுப்ப கீரையை கொண்டு வந்து குண்டா சட்டியில் போட்டு கடைஞ்சி பிள்ளைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆமா,
தவிட கருப்பட்டியை போட்டு பிணைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீ வந்து பகுதி பணம் கேட்கப்பா கூறு வெட்டவன
கூறு கட்டவனே.
அப்படியே உனக்கு பகுதி பணம் வேணுமானால் நான் சொல்லுவதை போய் அவனிடத்திலே சொல்லு.
வேண்டுமானால் எப்படி ஐயா?
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மான்,
கேவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மான்,
கேவே மாட்டோம்,
ஏ கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மான்.
கேவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
அவனை படையெடுத்து சண்டை செய்ய,
செய்ய தயங்கவே மாட்டோம், சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்.
அவனை படையெடுத்து சண்டை செய்ய
ஏ பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். ஏ
எப்பா இருசால் பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமான்,
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவேமான்.
மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
அவனை எதிர்த்து சண்டை செய்வதற்கு, அவனை எதிர்த்து சண்டை செய்வதற்கு
இவதற்கு தயங்கவே மாட்டோம், இவதற்கு தயங்கவே மாட்டோம்,
பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்,
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம். அவனை எதிர்த்து சண்டை செய்வதற்கு ஏ
ஏப்பா கிஸ்தி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவேமான்,
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவேமான்.
மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்.
அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய, அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய.
இந்த செய்ய தயங்கவே மாட்டோம், செய்ய தயங்கவே மாட்டோம்,
ஏ கிஸ்தி பானம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்கள் கொடுக்கவே மாட்டோம்.
ஏ கட்டி வைத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். அவனை கட்டி வைத்து சண்டை செய்ய மாட்டோம். ஏ
அட போட போட மந்திரிய, போட போட மந்திரி, போய் அரக்கனிடம் போய் சொல்லு, அவனை சண்டை கொடி நாட்ட சொல்லு, அவனை சண்டைக்கு தவறவும் சொல், அவனை யுத்த கொடி நாட்ட சொல், அவனை யுத்தத்துக்கு வரவும் சொல்லு, ஏடா மல்லு கொடி நாட்ட சொல்லு.
போய் சொல்லு, சொல்லு, வரவும் சொல்லு, நாட்ட சொல்லு, வரவும் சொல்லு, சொல்லி.
ஏய் மந்திரி, மண்டை பிளமிருந்தால் அவனை மல்லுக்கு வர சொல்லடா.
என்ன பண்ணா வர சொல்லடா.
உங்க அரக்கனுக்கு நெஞ்சிலே துணிவிருந்ததையானா அவனை யுத்தத்துக்கு வர சொல்லு.
ஆனா வர சொல்லப்பா,
சண்டையிலே செவித்து அவன் பகுதி பணத்தை வாங்கிட்டு போட்டும்.
வாங்கிட்டு போட்டும்.
பார்த்தா மந்திரி, அரக்கம் பக்கம் போனா பகுதி பணத்தை வாங்கிட்டு வான்னு மறுபடியும் இங்க அனுப்புவான்.
ஆஹா, அனுப்புவான்.
இந்த அரசர்கள் பக்கம் வந்தோமானா பகுதி பணம் இல்லைன்னு இவங்க நம்மளை அடிப்பாங்க.
ஆமா ஆமையா, என்ன
அதனால அவனை இவனன்னு நம்ம ஏன் அலையணும்?
அங்க இங்க ஏன் அலைவான?
இந்த அரக்கனை முதலாவது நாட்டை விட்டு எங்கேயாவது வனவாசத்துக்கு அனுப்பணும்.
அவன் நாட்டை விட்டு போயிட்டான்னா ஓத்தி நேராது.
அதனால இந்த அரக்கனை சொல்லக்கூடிய விதமா சொல்லி இவனை வனத்துக்கு அனுப்பி வைக்க வேணும் என்று மந்திரியானவன் அரண்மனைக்கு ஓடோடி வருகின்றான்.
ஆமா எப்படி ஆமா வருகின்றான்?
எவ்வாறுமையா வல்லரக்கா, வாருமையா வல்லர, நீங்க வார்த்தை ஒன்று சொல்லுங்க.
சொல்ல கேளுவோ
மன்ன உங்க மன்னரக்கனே பகுதி தரமா மாட்டோம் என்று பணிகள் எல்லாம் சொன்னார்.
கணிக்கு ஆர்கள்
மன்னா வல்லரக்கா, பகுதி பணம் கேட்டு போனதுக்கு உங்க மன்ன அரக்கனுக்கு பகுதி கொடுக்க மாட்டோம், பணிந்து நடக்க மாட்டோம், இருசால் கொடுக்க மாட்டோம், ஏனென்று கேட்க மாட்டோம்.
மன்னவா சரி, நடக்க மாட்டோம். ஆமா,
அதை மீறி வேணும்னா படையெடுத்து வர சொன்னாங்க.
ஆக படையெடுத்து வர சொல்லுகிறார்.
நீங்க சண்டை கொடி நாட்டணுமா, சண்டைக்கு போகணுமா?
அவன் சண்டை கொடி நாட்டி சண்டை செய்யணுமா ஐயா?
ஏய் மந்திரி, என்னைய பார்த்து ஒருவன் சண்டைக்கு வர சொன்னான்னா அப்ப படையை பூரா திரட்டுடா, நம்ம சண்டைக்கு போவோம்.
என்ன பண்ணா? அவன் உங்களை பார்த்து தான் வர சொன்னான். நம்மகிட்ட எந்த படை இருக்கு ஐயா?
ஆனப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை.
ஆமா,
மன்னா, நீங்க சொல்லக்கூடிய படையெல்லாம் ஒரு காலத்துல ரொம்ப பலமா இருந்துச்சு.
பலமா இருந்துச்சு, சண்டை செஞ்சோம்.
இப்ப இருக்க படையை பூரா இத்து போய் கிடக்கு.
ஆமா, முந்தின சண்டையிலே ஓஞ்சி போச்சு படை பூரா.
அதனால வந்த பஞ்சத்தினால படைகள் எல்லாம் இத்து போய் கிடக்கு.
ஆமையா, ஆமா, நொஞ்சு கிடக்கு.
இனிமே இந்த படையை வச்சு நமக்கு எந்த புண்ணியமும் கிடையாது.
இந்த படை சரி வராது, வேற படை தான்.
அதனால நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமா, என்ன செய்யணும்?
சண்டைக்கு போகணுமானா சைனிகள் கிடையாது, யுத்தத்திற்கு போகணுமானால் யுத்தப்படை கிடையாது, மல்லுக்கு போனாலும் மல்லுப்படை கிடையாது மன்னவா.
கிடையாது கிடையாது. ஏமன்னா
அதனால் ஒரு மனிதனுக்கு ஆயுதத்திலே சிறந்த ஆயுதமே பொறுமை என்கிற ஆயுதம்தான்.
என்னய்யா? ஆமா, பொறுமை என்று சொல்லக்கூடிய ஆயுதம் என்ன?
அதனாலே நீங்கள் சற்று தாங்கள் பொறுமையாகவே இருந்து எட்டாத மலையிலே இமயகிரி பர்வதத்திலே ஆருடைய வனத்திலே அடர்ந்த வனம் சோலையிலே அந்த ஆண்டவனாகிய சிவபெருமானை எண்ணி நீங்கள் அரும்பெரும் தவங்களை செய்து உங்களை பணிந்தவர்களை பாதுகாக்க எதிர்த்தவர்களை எல்லாம் எரிக்கத் தகுந்த தூண்டுவாமுனி வரங்களை வாங்கி தாங்களே இந்த உலகத்தை ஆளலாம் அல்லவா
இருந்து ஆமா ஆமையா எண்ணிக்கொண்டு செய்து ஆமையா வாங்கி ஆமா தனிமையாவே ஆளலாம் மன்னா.
அப்படின்னு மந்திரி சொன்ன உடனே ஆட்டுமென்று சம்மதித்து அந்த வல்லரக்கனானவன் எப்படி தவம் இருக்க வருகிறான்?
சரி, ஆமா. எப்படி ஐயா?
தலைய மொட்டதான் அடித்தான், தலைய மொட்டதான் அடித்தான், சன்னியாசி போல் கோலம் கொண்டான், அவன் காவி உடை அணிந்தான், ருத்திராட்ச மாலை போட்டான், கம்பம் அதை தோளில் வைத்து ஐயா தோளில் வை காட்டுக்கு வாரானே, அரக்க காட்டுக்கு வாரான்.
நான் தான் அடித்தான் தான் அடித்தான் கொண்டான் கோலம் கொண்டான் நின்றான் உடையா நின்றான் போட்டான் மாலை போட்டான் தோளில் வைத்து வைத்து வாரானே வாரானே வாரானே
தோளில் வைத்து தோளில் வைத்து தோளில் வைத்து அவனோ காட்டுக்குள்ள வாரானே. ஆமையா காட்டுக்குள்ள வாரானே. ஏ ஏ
அவன் செங்கோலை தான் விடு, அரக்க சிம்மாசனம் தானவன் செங்கோல் பிடித்து ஆசனம் அமர்ந்த வல்லரக்கன் ஆண்டவன் சிவனை எண்ணி தவம் இருக்க வேணும் என்று தலையை மொட்டையடித்தான்.
பிடித்து வந்து அரக்கனானவன் என்று அமையா
நெற்றியிலே திருநீச்சு பட்டையடித்து மத்தியிலே செந்தூர பொட்டு வைத்து காவி உடை அணிந்தான்.
அடித்து அமையா
கழுத்திலே ருத்ராட்ச மாலை அணிந்தான்.
அணிந்தான்.
1000 மூலம் கம்பத்தை தன் தோளிலே சுமந்து கொண்டு ஆருணிய வனத்திற்கே வருகிறான் அந்த வல்லரக்கராட்சுதன்.
அமையா ராட்சதன் வருகின்றான்.
அவன் நாடு விட்டு நகரம் விட்டு 6 சுனைகளைத்து எட்டாத மலையிலே யமகிரி பர்வதத்திலே வந்து
நகரம் விட்டு ஆமையா அமையோ
ஆலமரத்தடியிலே தவ பொருளை இறக்கி வைத்தான்.
இறக்கி வைத்தான்.
தவ பொருளை இறக்கி வைத்த வல்லரக்கன் சிவபெருமானை எண்ணியே நாமல் தவம் இருக்க வந்திருக்கிறோம் அல்லவா, சிவனுக்கு ஏத்த ஒரு சிவன் பானை பொங்கல் வைப்போம் அப்படின்னு சொல்லி காட்டிலே 3 கல்லை பிறக்கி அதையே ஒரு அடுப்பாகவே கூட்டி பொங்கலிட்டு வருகிறான் இந்த வல்லரக்கன்.
என்ன செய்கிறான்? ஆமையா ஆமா சரி ஆமா ஆமா அரக்கனானவன்
அரக்கனானவன் அப்படி பொங்கலிட்டு வரும்போது பொங்கல் பொங்கி வரக்கூடிய நேரத்துல இந்த பானை ரெண்டா வெடிச்சு போச்சு.
என்னாச்சு? என்ன இப்படி போய் போச்சு?
பானை ரெண்டா வெடிக்க இது ஆகாத சகுனம்னு நினைச்சு பார்த்தானா,
முதல்ல மம்பானை வச்சா ஒரு வெங்கல பானை தூக்கி வைக்க வேண்டியானே.
வெண்கல பானை கொண்டு வரல.
வெங்கல பானையில் பொங்கல் இட்டால் அந்த காலத்தில் சாமிக்கு பெரும்பாலும் வைக்க மாட்டாங்க, மண்பானையில் தான் பொங்கல் வைப்பாங்க.
ஆ வைக்க மாட்டாங்க. அந்த காலம் வெண்கல பானை கிடையாது, ஈய பாத்திரம் கிடையாது, சில்வர் பாத்திரம் கிடையாது. அதனால மண் பானை வச்சாங்க.
அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு வருடம் ஒரு ஒரு ஆலயங்களில் ஒரு ஒரு புது புது பீடங்கள் போடுவார்கள்.
ஆமாம், ஆ போடுவார்கள்.
ஒரு வருஷத்தில் அப்போ கோயில்கள்லாம் இப்படி பிரமாதமாக கட்டடம் கிடையாது, ஏகமாக இருக்கும்.
ஆமாம், சரி,
வருஷம் மழை பெய்யக்கூடிய பெய்யக்கூடிய மழைகள்ல அந்த பீடமானது கரைந்து போகுமா.
அப்படியே கரைஞ்சி போய் நிற்கும்.
அப்போ புதிதாக பீடம் போட்டால் அந்த தெய்வமானது சச்சுருவா வந்து நிற்குமா, நேரே நின்று பேசியிருக்கு உருவம் இல்லாம.
ஆமாம் ஆமாம், பேசியிருக்கு. ஆமாம், சரி,
அதே மாதிரி மண்பானையில் பொங்கல் இட்டால் தான் அந்த பொங்கல் வந்து பலிதமாகுமா.
ஆமாம். இப்போ மட்டும் ஏன் பீடம் வாயாமல் போட மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
பீடம் போடாம வேண்டுமானால் அந்த ஆண்டவனுடைய தெய்வ சக்தினால அவர்களுக்கு தகுந்த செல்வாக்க கொடுத்துருக்காங்க.
ஆ சரி, ஆமாம்
அதனால வந்து அந்தந்த கோவில்களில் பெரிய பெரிய மண்டபங்கள், இந்த பெரிய பெரிய கொட்டகைகள் இப்படி போட போய் நனையதுக்கு சான்ஸ் கிடையாது.
ஆமாம். அதனால பீடம் புதுசாக போட மாட்டேங்காங்க,
அப்போ மண் சாந்தை குலைத்து பீடம் போட்டாங்க. இப்போ பூராமே சுடுசெங்கலை வச்சு பீடத்தை கட்டி பூசிட்டா நனையாது.
போட்டாங்க. ஆமாம், ஸ்ட்ராங்கு பண்ணி, ஆமாம், நனையாமல் கரையாமல் இருக்கணும்னு மண்டபம் போட்டு வச்சுட்டாங்க.
இதுதான் நடப்பு. ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால புதுசாக பீடம் போட வேண்டாம், கரைஞ்சா தானே போடணும்.
அதனாலே இந்த அரக்கனானவன் பொங்கலிட்டு வரும்போது பானை இரண்டாகவே வெடித்து விட்டது.
ஆமையா என்ன? ஆமா
அரக்கன் அவன் புத்திக்கு தக்கவாறு எண்ணுகிறான், இது
ஆமா
எப்படி?
வேகாத பானைதான்,
தானே
வேகாத பானைதான், இது வேகாரோட குச்சம்தான், பானை வெடித்திட்டாலும்
அனைதானே தானே மில்ல
அவன் தேங்காய உடைக்கான், தேங்காய உடைக்கான், தேங்காய் கண்ணோட சில்லு சில்லா செதறி ஓடுது.
ஆனே. ஆமா, கடலை தாங்க மாதிரி தெரிக்கி.
சில்லு சில்லா செதறி ஓடுன உடனே இந்த அரக்கனானவன் அப்பமாவது இந்த தேங்காய் இப்படி செதறி ஓடுது, இது ஆகாதுன்னு நினைச்சு பார்த்தானா?
ஐயையோ, சிந்திக்கலாம். இல்ல இல்ல, எப்படி?
அப்ப நினைக்கான், தேரோடு தேங்காய் இது தென்னை மர வாக்கு நம்ம குத்தமே இல்லை.
அதனால குத்தம் கிடையாது.
கற்பூரத்தை ஏற்றி நான் காய்ச்சி வந்து அணைத்தது, இது காத்தவராய குத்தம்.
ஆமா, இது நம்ம குத்தம் கிடையாது, அந்த வாயு குத்தம். ஆ சரி.
அதனால இந்த வாயு பகவானுடைய குற்றமாகிவிட்டது.
ஆமா, என்னய்யா?
இருந்தாலும் நம்ம பண்ணக்கூடிய பூசை வந்து இந்த சிவபெருமானுக்கு கொடுத்து வைக்கல, அவருக்கு அவ்வளவுதான் கொடுத்து வச்சிருக்கு
ஆமா, கொடுத்து வைக்காம தான் இப்படியா? ஆமா, அப்படி இருக்க போய் தான் பானை மவுருது. ஆமா, சூடம் வந்து அமையுது.
அப்படின்னு இவன் நினைக்கான்.
ஆமையா,
அப்ப இப்படி எண்ணிய வல்லரக்கன் சிவனை எண்ணிய தவம் இருக்க வேணும் என்று தவச்சாலை அலங்காரம் செய்கின்றான்.
ஆ வேண்டும் என்று. எப்படி ஐயா?
அது என்ன சத்தம் வருதோ?
அவை சார்ந்தே கொண்டு மெல்ல தரைமலி, சார்ந்து கொண்டு தரைமலி தரைமலி சந்தனத்தான் அவன் சந்தனத்தான்
தரமெழுகி தரமெழுகி மெழுகி கோலம் போட்டா கோலம் போட்டா
சாந்தை கொண்டு நல்ல தரமொழிக்கு தரமொழி அழகா சந்தனத்தால் கோலம் போட்டான் சந்தனத்தால். ஏ ஏ
அவன் பாலே கொண்டு தரைமலி பன்னீராலே கோலம் போல் மாவு கொண்டு மெல்ல தரைமலி தரைமலி மஞ்சளாலே அவன் மஞ்சளாலே
தரமெழுகி கோலம் போட்டா தரமெழுகி மெழுகி ஏ கோலம் போட்டா ஏ கோலம் போட்டா
மாவு கொண்டு நல்ல தரமொழிக்கு தரமொழி அழகா மஞ்சளாலே கோலம் போட்டான் மஞ்சளாலே. ஏ ஏ
அவன் கோலம் போட்ட இடமாதி குருத்து வாழை இலை வீறி விநாயகன பிடித்து நிறநாளி நிறமரம் தெச்சன தேங்காய் பழம் எடுத்து வை ஆள குளியவே ஆயிரம் மூலங்கம்பம் நாள் அவன் கம்பத்துக்கு மேலையல் தகுந்த தவ பொருளை எடுத்து வை.
இடமதியில இலை வீரித்து பிடித்து வைத்து நிறமரக்காவோ வைத்து வேட்டியே நாட்டியே இலையல்லோ இது வைத்தால்
கோழி முட்டை ஒன்று வைத்து, கோழி முட்டை ஒன்று வைத்து அரக்க குண்டூசிய நாட்டு
வைத்து வைத்து நாட்டுவாரா.
கோழி முட்டை ஒன்று வைத்து கோழி முட்டை ஒன்று வைத்து அரக்கம் கொண்டு செய்ய நாட்டுவானாம். ஏ ஏ
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டி வல்லரக்கன் தன்னுடைய வலது கால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி ஊசித்தவங்களை செய்து வருகிறான் அல்லவா?
அரக்கனானவன் ஆமையா அரக்கனானவன் செய்து வருகின்றான். எப்படி
அவன் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஈராறு 12 வருட காலங்களாக அவன் உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல் அன்னம் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் திருப்புகழை மறக்காமல் அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா என் உண்ணாமலை பாதகா அநாதை ரட்சகா என் ஆபத்து குடையோனே
எப்படி ஐயா? ஆமா, மறக்காம மறக்காம ஏனாத ஆமையா உடையோனே
ஈசா இறைவாவென்று இறைவனின் நாமங்களை உச்சரித்து 12 வருடமா பகவானை எதிர்பார்த்தான்.
அயன்று ஆமா ஆமா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்.
ஆண்டவன் இந்த வருஷம் வருவாரு, இல்லைன்னா அடுத்த வருஷம் வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து இறைவனாகிய சிவபெருமான் வரவே இல்லை.
இப்போ வருவாரு, வருவாரு வரவே இல்லையா.
ஆண்டவன் வராமல் இருந்தபோது அவன் இறைவனை என்னையே அளந்து புலம்புகின்றான்.
என்னய்யா? எப்படி ஐயா?
ஆண்டவனே பகவானே சம்போ சங்க, ஆண்டவனே பகவானே சம்போ சிவ சம்போ சங்க, அடியார் செய்யும் தவத்தை பாரும் சம்போ, இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரும்
சம்போ சங்கரா சம்போ சங்கரா கைவாரு சம்போ சங்கரா ஆரு சம்போ சங்கரா
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா சம்போ இறைவாடியார் செய்யும் தவத்தை பாரும் சம்போ இறைவாடியார் செய்யும் தவத்தை பாரும் சம்போ ஏ ஏ
சாமி ஈஸ்வரனை இறையோனே சம்போ சிவ சம்போ சங்க, ஏழை செய்யும் தவத்தை பாரும், இந்த ஏழை செய்யும் தவத்தை பாரும்.
சம்போ சங்கரா சங்கரா ஆறு சம்போ சங்கரா கைப்பாரு சம்போ சங்கரா.
ஈஸ்வரான இறையோனே சம்போ சங்கரா சம்போ இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ இறைவா ஏழை செய்யும் தவத்தை பாரும் சம்போ ஏ ஏ
சாமி என்ன குற்றம், நான் என்ன குற்றம், என்ன குற்றம்?
ஆமா சொல்லு போடமா போடு.